அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போல போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க நம்மளோட வீடியோவை. ஏன்னா நம்மளோட காளான் மந்திரவாதி இப்போ புதுசாக பண்ணிகிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்குது. நம்மளோட துர்காவை பற்றிய விஷயத்தை வந்து நம்மளோட காளான் மந்திரவாதி ஏதோ கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அது ஆனால் என்னன்ட்டு நம்மளோட ஆவுடையப்பனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஃபோன் பண்ணிவிட்டு இன்னும் நம்மளோட ஆவுடையப்பன் மற்றும் அகிலாவை வந்து புதுசாக தெளிவுபடுத்துகிறேன்னு சொல்லிட்டு குழப்பி தான் விட்டுருக்கிறாரு. ஆனால் வந்து அவங்க வந்து தெளிவுபடுத்திட்ட மாதிரி நம்மளோட அகிலா வந்து ஜமீன் ஆவுடையப்பனுக்கு வந்து புதுசாக ஒரு தைரியத்தையும் ஒரு ஊக்குவிப்பத்தையும் கொடுத்துட்ருக்குறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட காளான் மந்திரவாதி கண்டுபிடிச்ச உண்மை என்னன்றது தெரிஞ்சால் நமக்கும் தெரியாது. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்ச ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரையும் நம்மளோட காளான் மந்திரவாதி கண்டுபிடிச்சது நம்மளோட உண்மையான துர்கா யாருங்கிறது, இப்போ வந்திருக்கிற துர்கா யாருங்கிறத மட்டும்தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனால் அது வந்து என்னன்னு நம்மளுக்கும் தெரியாது. ஓகே, நம்மளோட ஆவுடையப்பன் வந்து ரொம்பவும் சீரியஸாக வந்து டிவி நியூஸை பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாளோட போலீஸ் ஸ்டேஷன் எரிஞ்ச விஷயத்த. அதுக்கு முன்னாடி நம்மளோட துர்கா வந்து பாயசம் கொண்டு வந்து கொடுத்தது ஆவுடையப்பனுக்கு ரொம்பவும் ஷாக்கிங்காக இருக்குது. இவ எப்படி முழுசாக வந்திருக்கிறான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். நம்மளோட வீணா வந்து நம்மளோட பிரேக்கிங் நியூஸை ஃபஸ்ட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த நியூஸை போட்டதுமே ரொம்பவும் ஷாக் ஆகிட்டாங்க ஜமீன் குடும்பம் மொத்தமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.